அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு கச்சாலீஸ்வரர் கஜபேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா Chennai யில் உள்ள பாரிஸில் தாங்க இருக்குது இந்த கோயில். பீச் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோயில். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் கச்சாலீஸ்வரர், தாயார் அழகாம்பிகை. இந்த கோயிலோட தல விருட்சம் கல்யாண முருங்கை. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலங்க இது. இத்திருத்தலத்தில் நவகிரகங்கள் தனி மண்டபத்தில் நின்ற வடிவில் உள்ளன. கிரகங்களின் மத்தியில் உள்ள சூரியன் தனது மனைவிகளான உஷா, பிரத்யுக்ஷா ஆகியோருடன் இருக்கிறார். மண்டபத்தோட மேற்கூரையில் பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தெட்டு நட்சத்திரங்கள், அறுபது வருடங்கள், நான்கு யுகங்கள், அஷ்டதி பாலகர்கள் ஆகியோர் சிற்ப வடிவில் உள்ளனர். கிரகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வணங்கினால் அவை அனைத்தும் நீங்கும். அறுபதாம் திருமணம் செய்பவர்கள் இந்த நவகிரகங்கள் முன்பாக திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவ்வாறு செய்தால் ஆயுள் மேலும் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோயில் ரொம்ப அழகான திருக்கோயில். அம்பாள் அழகாம்பிகையின் சந்நிதிக்கு இருபுறமும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் உள்ளனர். ஒரே நேரத்தில் மூன்று சக்திகளையும் வணங்கினால் கல்வி, செல்வம், ஆற்றலை பெறலாம் நாம். சபரிமலையில் உள்ள ஐயப்பன் சந்நிதி தீக்கிரையான பொழுது தமிழகத்திலிருந்து புதிய சிலை எடுத்து செல்லப்பட்டது. அந்த சிலையை இந்த கோவிலுக்குள் பூஜைக்காக எடுத்து வந்தனர். பூஜை முடிந்ததும் சிலையை அங்கிருந்து கொண்டு செல்ல முயன்றனர். ஆனால் பல காரணங்களால் தடங்கள் ஏற்பட்டு மூன்று நாட்கள் இங்கேயே சிலை இருந்தது. மூன்று நாட்களும் ஐயப்பனுக்கு பூஜை நடத்தப்பட்டது. அதன் நினைவாக இங்கு ஐயப்பனுக்கு தனி சந்நிதி கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஜோதி தரிசனத்தின் போது இங்கும் ஜோதி தரிசனம் விழா நடக்கிறது. கச்சாலீஸ்வரருக்கு முன்புறம் சிங்க வாகனத்தின் மீது ஐந்து முக ஹேரம்ப விநாயகர் காட்சி தருகிறார். இவருக்கு அருகில் சித்தியும் புத்தியும் நின்ற கோலத்தில் உள்ளனர். இவ்விநாயகரை வணங்கினால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பெறும் என்பது ஐதீகம். இந்த கோயிலில் அறுபத்தி மூன்று நாயன்மார் மண்டபம், துர்க்கை, ஆதிசங்கரர், மூலகேஸ்வரர் ஆகியோருக்கு தனியாக சந்நிதிகள் உண்டு. பக்தர் ஒருவர் காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சாலீஸ்வரரை வணங்கிவிட்டு ஊருக்கு திரும்பி கொண்டிருந்தார். வழியில் பலத்த மழை பெய்ததால் பாலாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. எனவே அவரால் ஊருக்கு திரும்ப முடியவில்லை. அவருக்கோ அவருடைய ஊரில் பல வேலைகள் பாக்கி இருந்தது. என்ன செய்வேன் இறைவா என தவித்து நின்றார். ஆனால் மழையோ ஒரு வாரம் விடாப்பிடியாக கொட்டிய பின்புதான் அடங்கியது. வெள்ளம் வடிய இன்னும் ஒரு வாரம் பிடித்தது. பக்தர் சிவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு வெள்ளம் வடிந்த பின் ஆற்றுக்குள் இறங்கி ஊர் வந்து சேர்ந்தார். என்ன அதிசயம், அவர் செய்ய வேண்டிய அத்தனை பணிகளும் ஒன்று விடாமல் முடிக்கப்பட்டிருந்தன. தன்னுடைய பக்தனுக்காக எல்லா வேலைகளையும் இறைவனே பக்தனின் வடிவில் வந்து செய்து முடித்து விட்டார். பின்னர் அவ்வூரில் சிவலிங்க பூஜை செய்தார் பக்தர். காலப்போக்கில் அங்கு கோயில் எழுப்பப்பட்டது. பாற்கடலை கடைந்த பொழுது மத்தாக பயன்பட்ட மந்திரமலை கடலில் மூழ்கவே மகாவிஷ்ணு ஆமை வடிவம் எடுத்து மத்தாக பயன்பட்டார். அவர் வழிபட்ட சிவன் என்பதால் கச்சபேஸ்வரர் என்றும் கச்சாலீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார்.
கச்சபம் என்றால் ஆமை என்பது பொருள். இங்குள்ள லிங்கம் கூர்மை, அதாவது ஆமை, நாகம், சிம்மம், யுகங்கள், பத்மம் ஆகிய ஐந்து ஆசனங்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பில் சிவன் காட்சி தருவது மிகவும் அபூர்வம். நாகதோஷம், விஷ ஜந்துக்களால் பயம் கொண்டவர்கள் இவருக்கு அபிஷேகம் செய்து வணங்கிக் கொள்கிறார்கள். இந்த லிங்கத்திற்கு பின்புறம் கருவறையின் சுவரில் சதாசிவமூர்த்தி இருக்கிறார். ஒரே கருவறையில் சிவனின் உருவமாக இவ்வடிவையும் அருவமாக லிங்கத்தையும் வணங்கிட பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. நீங்கள் Chennai யில் உள்ளவங்களாக இருந்தால் உங்களுக்கு இது ரொம்ப பக்கம். வெளியூர்லேருந்தும் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து சுவாமியை வணங்கிட்டு போகிறாங்க. தோஷங்கள் நிவர்த்தி தலங்க இது. இது ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். கோயில் வாசல்லேருந்து கோயிலை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ நேரம் வேணால் கோயில் மண்டபத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அருமையான சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளோ நிறைந்த கோயில். இந்த கோயில் கிரகதோஷம் நிவர்த்தி தலம். அதே போல் ஏன்னா நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பாருங்க. இத்தலத்தில் நவகிரகங்கள் தனி மண்டபத்தில் நின்ற வடிவில் உள்ளது. கிரகங்கள் மத்தியில் உள்ள சூரியன் தனது மனைவியர்களான உஷா, பிரதிக்ஷா ஆகியோருடன் இருக்கிறார். மண்டப மேற்கூரையில் பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தெட்டு நட்சத்திரங்கள், அறுபது வருடங்கள், நான்கு யுகங்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள் ஆகியோர் சிற்ப வடிவில் உள்ளனர். அதனால் நம்ம கிரகதோஷம் உள்ளவங்க, நம்ம ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, நம்ம நட்சத்திரத்தில் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் இங்கே வந்து சுவாமியை வேண்டிட்டு போனால் அத்தனையும் நிவர்த்தி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலங்க இது. இந்த கோயிலோட நடை வந்து பதினொன்றரை மணிக்கே சந்நிதி சாத்திடுறாங்க. பன்னெண்டரை வரைக்கும் கோயில் நட திறந்துருக்கு. ஆனால் மூலவர் சந்நிதியை பார்க்க முடியாது. அதனால் காலையில் நேரமாக போனீங்கன்னா நிச்சயம் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயிலில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவ் வைப் கிடைக்கிது இந்த கோயிலுக்கு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்மளால் அடுத்தவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவ முடியலனா கூட நம்பிக்கையை கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடமும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களையும் நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.